ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கடக ராசிக்கு வக்ரச்சனி எப்படி இருக்கும்? மன அழுத்தம் நிச்சயம் நீங்க அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மன அழுத்தத்தில் தான் இருக்காங்க. நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தவிக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயமும் அவங்களுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வருது. இப்போ அவங்களுக்கு வந்து அஷ்டம சனி காலம் முடிஞ்ச பிறகும் அவங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் ஏன் வருது? இப்போ ராகு கேதுகள் டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க. 2ல கேது, 8ல ராகு. இதுதான் பயங்கரமான அந்த உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை தருது. இப்போ கடகராசிக்காரங்க பாருங்க, அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து நிறைய பேர் மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் கடகராசிக்காரங்க பிரச்சனை மேல பிரச்சனையாக தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வக்ரச்சனி 137 நாட்கள். ஸோ வக்ரச்சனி வந்து யோகத்தை தரப்போறார். எப்படி தரப்போறார்? 9ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 9ஆம் இடத்துல போக்குள்ள வக்ரச்சனி நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தைக்கு, அப்போ அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். 9ஆம் இடம் அப்பா. அப்போ அப்பா மூலியமா வரக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று சொத்து வந்து வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடும். அப்பா சைட்லேருந்து ஒரே ப்ரெஷராக இருக்குது சார், எனக்கு வந்து அவங்க சைட்லேருந்து காசு கொடுக்க மாட்டாங்க, ஒரு தொழில் பண்ணுறதுக்கு எங்கள் அப்பாட்ட கேட்குறேன் அவர் கொடுக்க மாட்டார் அப்படின்னா அந்த வக்ரச்சனி வந்து உங்களுடைய தந்தையினுடைய அந்த மைண்டை வந்து மாற்றக்கூடும். அப்போ உங்களுக்கு கடகராசிக்கு முக்கியமாக அந்த 9ஆம் இடம் என்பது என்ன? ஆலயம், தான தர்மம், முற்பிறவி மற்றும் தந்தையை பற்றி சொல்லக்கூடியது, நீங்கள் செய்யக்கூடிய தானத்தை சொல்லக்கூடியது. அப்ப இந்த இடத்துல வக்ரச்சனி பிறக்குள்ள இந்த தடவை உங்களுடைய மன அழுத்தத்துக்கு நிச்சயம் கோவில் வழிபாடு மிகச் சிறந்ததாக இருக்கக்கூடும். ஸோ நீங்க வக்ரச்சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா நீங்க வந்து திருக்கொள்ளிக்காடு அப்படின்ற ஒரு கோயில் இருக்கு. அந்த திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரக்குள்ள உழவர் வேஷத்துல சனி பகவான் இருப்பார். வக்ரச்சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை சார் நான் அவ்வளோ தூரம் போக முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு பக்கத்திலே உள்ள கோயில் அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு கால பூஜையை அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ராகு 8ல் நிற்கிறாங்க. அந்த 9லேருந்து 10:30 ராகு காலத்தை வந்து கண்டினியூ பண்ணுங்க. என்ன பண்ணணும்? ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு போட்டுவாங்க. ஸோ அந்த வந்து லெமன் இருக்கு இல்லையா, இந்த லெமனுக்கு வந்து ஆற்றல் சக்தி அதிகமாக உண்டு. ஒரு லெமனை அந்த கோயிலில் உள்ள எந்த மூலவர் சன்னதி இருந்தாலும் வச்சுட்டு வணங்கிட்டு வாங்க. வக்ரச்சனி என்பது உங்களுடைய நிச்சயமாக கஷ்டத்தை வந்து போக்கக்கூடும். நிறைய பேர் வக்ரச்சனி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க கஷ்டத்தானே படுறாங்க அப்படின்றாங்க. பாப கிரகங்கள், சனி போன்ற கிரகங்கள் வக்ரம் பெறும்போது இயல்புக்கு மாறாக, அதாவது வக்ரம்னால என்னன்னா ரிவேர்ஸ்ல வரும் பிளானட்ஸ். அப்போ பூமிக்கு அருகாமையில சேட்டன் வருவார். அப்போ சேட்டன் வந்து உங்களை வேகமாக செயல்பட வைப்பார். அப்போ வக்ரம்னால என்னங்க? வேகம்னு அர்த்தம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வக்ர புத்தி இருக்குன்னுவாங்க. அப்போ டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவாங்க இல்லையா, இதெல்லாம் உண்டு. அப்போ கடகராசி மன அழுத்தத்திலேருந்து நிச்சயம் வந்து வெளியே வருவீங்க. குறிப்பாக வந்து பணம், காதல், இவங்களுக்கு கணவன் மனைவி, மனைவி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை, இவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸால் இவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப அவதிப்படுறாங்க.
ஸோ இவங்களுக்கு கனெக்டிங் வக்ரச்சனி சொந்த நட்சத்திரம் கண்டிப்பாக 9ஆம் இடத்துல நல்லது பண்ணும். ஸோ இவங்களுக்கு என்ன தசை என்ன புத்தின்றதை பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வக்ரச்சனி யோகத்தை வந்து நிச்சயமாக தரக்கூடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். இந்த இடத்துல ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன். அப்போ புதனுடைய ஆதிக்கத்தில் இருந்தாலே இவங்க வந்து ஒரு குழந்தைக்கு சமங்க, அம்மா போன்ற ஒரு தாய் உள்ளம் கொண்டவங்க தான் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வக்ரச்சனி யோகத்தை நிச்சயமாக தரதான் போகுது. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்ன பிரச்சனை இருக்கும்னா, அவங்களுக்கு மன அழுத்தத்தில் காதலில் தோல்விகள் வந்திருக்கும். எந்த பொண்ணை நினைச்சிட்டு அவங்க வாழணும், எந்த பொண்ணு கூட இருக்கணும்னா அந்த பொண்ணு விட்டுட்டு போயிருப்பாங்க. அதுதான் வந்து இந்த இடத்துல மன அழுத்தத்தை கொடுத்துருக்கோம். மற்றும் குடும்பத்தில் மனைவி மேலே அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்திருப்பாங்க, மனைவி கணவன் மேலே அவ்வளோ ஆசையாக இருந்திருப்பாங்க. அவங்களாம் வந்து விட்டு விலகி போயிருப்பாங்க. அந்த மன அழுத்தத்தின் மூலியமாக மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சாபமாகவே உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ அவங்களாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போதான் வந்து கோர்ட்டு கேஸ் நீங்கள் நடந்தாலும் மறுபடியும் வந்து ரீகவுன்சிலிங் பண்ணி கணவன் மனைவி ஒன்று சேர்றாங்க. ஸோ அதுக்கான காலகட்டமாக வக்ரச்சனி யோகத்தை கொடுக்கும். வக்ரச்சனினாலே யோகமே அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ ஆயில் நட்சத்திரம் நல்லா இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரம் இந்த இடத்துல இருக்கு. ஸோ குருவுடைய ஆதிக்கம். ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு திசை புத்திகள்லாம் வந்து சனியுடைய கனெக்டிங் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ மொத்தத்தில் மன அழுத்தம் நிச்சயம் குறையும். மாணவர்களுக்கு தான் இந்த மன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் வக்ரச்சனி வந்து படிப்பு கொடுப்பாங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறவங்க, வெளிநாட்டில் சம்பாதிக்கிறவங்க, இதெல்லாம் 9ஆம் இடம். 9ஆம் இடமும் நமக்கு தேசாந்திர பயணத்துடைய கண்டினியூஷன் வரக்கூடும். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்காரங்க யோகமே அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய இஷ்ட தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வக்ரச்சனியில் நம்ம வந்து திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவான் சொன்னோம். மற்றும் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயில் ஆலயங்கள் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக சிவ பூஜை சிவ வழிபாடை அதிகமாக பண்ணிட்டு வாங்க. இப்போ 9ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சிவன் வழிபாடு இந்த சனி பகவான் வக்ரம் பெறக்குள்ள பண்ணீங்கன்னா பிரச்சனைகளை கர்மாவை வந்து குறைச்சிக்கிறதுக்கான வழிகளை வந்து இருக்கும். ஒரு கோவில் போயிட்டு சின்னதாக ஒரு நீங்கள் வந்து ஒரு உளமாற பணி செஞ்சாலே போதுங்க. ஒரு தொடப்பத்தை எடுத்து பெருக்குனா கூட இந்த சனி பகவான் ஆக்டிவ். சனி வந்து தூய்மையை வந்து எதிர்பார்ப்பார். அசுத்தமாக இருக்கிற இடத்துல தூய்மையை எதிர்பார்ப்பார். கோவிலில் போயிட்டு வேலை செய்யுங்க, கண்டிப்பாக வந்து நல்லது பண்ணும். சும்மா அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு வந்தாலும் அது யோகம்தான். கோவிலில் உளமாற பணி செய்தால் நிச்சயம் கடகராசிக்காரங்க மன அழுத்தம் குறையக்கூடும். இந்த மாதம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தையும் வந்து வணங்கிட்டு வாங்க. சனி வந்து குலதெய்வம் தான். உங்களுடைய முக்கியமாக கருப்பு சாமி ஐயனார் இவங்களையும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க. நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.